Hi, good evening. இன்றைக்கி ஈவினிங் டு நைட் வரைக்கும் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு விலாகாக பார்ப்போங்க. நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ஃபேமிலியில் என்னெல்லாம் பண்ணால் நம்ம நல்லா இருக்கலாம், நிறைய ஐடியாஸ் கொடுக்குறேங்க. வாங்க வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி சாட்டர்டேன்றனால குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கம்பல்சரி லீவு. அதுவும் ஃபெஸ்டிவல் வரனால த்ரீ டேஸ் லீவ் விட்டாங்க. கண்டிப்பாக வீடு அங்கேயும் இங்கேயுமா பொருட்கள் செதறி தான் இருக்கும். ஏன்னா குழந்தைங்க இருக்கிற வீடுனா அப்படி தானே இருக்கும். சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் எல்லாம் மொத்தமாக க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டும் வந்துட்டேங்க. வந்து உட்காந்துட்டு இருக்கும் பொழுது பூ வாசனை என்ன வா வா பறின்னு சொன்ன மாதிரி இருந்தது. ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பூக்களை பறிக்கலான்ட்டு பூவை பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதுவும் வீட்டில் பறிக்கிற பூ நம்மளுக்கு சொல்லவா வேணும், அது கொஞ்சமாக காய்ச்சாலும் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு மகிமையான சந்தோஷத்தை கொடுக்குங்க. அதுபோல் நான் சந்தோஷத்தோடு பறித்த பூவை இனிமையாக ரசித்து கட்டிக்கிட்டு இருக்கேங்க. எத்தனை பேருக்கு பூ கட்டுறது பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பாருங்கள், இந்த அளவு இன்றைக்கி நம்ம செடியில் பூ பூத்துருக்குங்க. இந்த பூவை என் குழந்தைங்களுக்கு மாறி மாறி ஒவ்வொரு நாள் வைப்பேன். இன்றைக்கி பெரிய பாப்பா நான் வச்சுக்கிறேன்னொன்னே அவளுக்கு வச்சு விட்டுட்டேன். குட்டி பாப்பாவுக்கு குட்டியாக ரோஸ் பூத்துது, ஸோ பாப்பாவுக்கு அதை வச்சு விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. அப்புறம் என்ன, எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. டீ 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 ரெடியா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு சிரிப்பு தாங்கலை. எப்போவுமே நம்ம கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது அப்பா இந்த வேலை செய்யணுமா அப்படின்னு போகக்கூடாதுங்க. எப்போவுமே சிரித்த முகத்தோட கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆகும் பொழுது நம்ம வேலைகளும் சுலபமாக முடியும், நம்மளுடைய டென்ஷனும் இல்லாமல் மெதுவாக பார்த்தாலும் வேலைகள் அவ்வளோ சூப்பராக பார்க்கலாங்க. ஸோ அப்புறம் என்ன, பவுலை அலசிட்டு பாலை காய்ச்சி சூடு பண்ண வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ஸ்டவ்வை பற்ற வைக்கிறேன். எப்போவுமே நான் ஹாப்பியாக கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன்னா என் வேலைகள் முடிகிறதும் எனக்கு தெரியாது, எந்த வித சூடும் படாமல் ரிலாக்ஸாக வேலை பார்க்கலாம். ஆனால் டென்ஷனோடு வந்தேன்னா கிச்சனில் நிறைய சூடு வாங்கிக்கலாம். அதுபோல் நீங்கள் வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எப்போவுமே நான் பசுமாட்டு பால் தாங்க வாங்குவேன். பேக்கெட் பால் வாங்குறத குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேக்கெட் பால் எப்போவுமே டேஞ்சரஸ் தான். அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் எடுத்துகிட்டு நம்மளுக்கு பவுட்ரை கலந்து தாங்க பேக்கெட் பாலில் திக்காக இருக்கணுன்ட்டு விற்கிறாங்க. ஸோ அதில் உள்ள சத்துக்கள் ஒன்றுமே இல்லாமல் அந்த பால் வாங்குறது வேஸ்ட்டு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் எங்கேயாவது பியூராக உங்களுக்கு இது போல் பசுமாட்டு பால் கிடச்சிதுன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் எங்கள் குழந்தைங்க பால் குடிக்க மாட்டாங்க. ஸோ ஈவினிங் ஒரு டைம் மட்டும் காஃபி கேட்பாங்க. அது மாதிரி அந்த பாலை ஒரு நேரம் மட்டும் காஃபி போட்டு காய்ச்சி கொடுப்பாங்க. நாட்டு சர்க்கரை தான் எப்போவுமே நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா ஒயிட் சுகர் நல்லது இல்லையா, குழந்தைங்களுக்கு ஒரு டைம் கொடுத்தாலும் ஹெல்த்தியானது கொடுக்கணுன்றதுக்காக நாட்டு சர்க்கரை தாங்க ஆட் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது எங்கள் நாலு பேருக்கு ஆறு டேபிள் ஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும்.
அப்புறம் காஃபி தூள் வந்து இதிலே போட்டிங்கன்னா பால் கண்டிப்பாக திரிஞ்சிரும். ஸோ இது போல் திரிஞ்சு எத்தனை டைம் நீங்கள் அனுபவப்பட்டிருக்கீங்க பாலை ஊற்றி அப்படின்னு சொல்லுங்கள். நான் ஒரு டூ டைம்ஸ் அனுபவப்பட்டு அப்புறம் நான் மிஸ்டேக்ஸை திருத்திக்கிட்டேங்க. அப்புறம் இன்றைக்கி ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். காஃபி தூள் பாட்டிலில் காலி ஆகிட்டுங்க. ஸோ ஷேஷே தான் வாங்கி வச்சுருந்தேன் ரெண்டு சரம் போல். இன்றைக்கி அதை தான் எடுத்து நம்ம ஆஸ் யூஷுவல் போல் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எப்போவுமே காஃபி தூளை வந்து ஒரு பேக்கெட் போட்டிங்கன்னா கலர் வராது. ஸோ ஒன்றரை பேக்கெட் போல் போடுங்க, நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒன் அண்ட் ஆஃப் பேக் போட்டுட்டு பாதி பேக்கெட் பவுட்ரை அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கடையில் குடிக்கிற டேஸ்ட்டை விட சூப்பராக இருக்கும். இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் பாலில் அவ்வளோவும் தண்ணி ஊற்ற மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி பசுமாட்டு பால்னால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு கிடைக்கிற பால் ரொம்பவே திக்காக தான் இருக்குது, சூப்பராகவும் இருக்குங்க. நிறைய பேர் பசுமாட்டு பாலுன்ட்டு பேக்கெட் பாலை வாங்கி விற்கவும் செய்கிறாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக பசுமாட்டு பால் வேணும்னா செக் பண்ணிவிட்டு வாங்கி பாருங்கள். ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ஹெல்த்தியானது தான் பார்த்து கொடுக்கணும். அப்புறம் என்னுடைய லைஃப்பில் நடந்த ஒரு ஸ்டோரியை தாங்க இப்போ ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் எவ்வளோ தான் ப்ராப்ளம் வந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு ப்ராப்ளத்தை சொல்கிறதுக்கு ஒரு பர்சனை வச்சுருப்போம். ஸோ அந்த பர்சன் எப்படிப்பட்டவங்களாக இருக்கணுன்ட்டு நம்ம தான் முடிவு பண்ணணும். ஸோ எனக்குன்னு அது போல் ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். ஆனால் நான் வந்து சின்னதுலேருந்தே நிறைய ஏமாற்றங்கள் தாங்க அடைஞ்சிருக்கேன் என் லைஃப்பில். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து எல்லாரையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பிடுவேன். ஏன்னா எல்லாருமே நல்லவங்க நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் என்னுடைய மிஸ்டேக். அதுபோல் என் லைஃப்பில் சமீபத்தில் கூட ஒரு பெரிய காயம் கொடுக்குற மாதிரி ஒருத்தவங்க நடந்துக்கிட்டாங்கங்க. ஸோ என்ன செய்கிறது? ஸோ லைஃப்பில் ஒரு பாடம் கற்றுக்கோங்க. யார்கிட்டேயும் எந்த விஷயமும் ஷேர் பண்ணக்கூடாது. யார் மீதும் அதிகமாக அன்பு வைக்கக்கூடாது. யாரையும் நம்பிவிடக்கூடாதுங்க. என்ன தான் அடித்தாலும் திட்டினாலும் உதைச்சாலும் நம்ம சண்டையே போட்டாலும் நம்ம ஹஸ்பண்ட் தாங்க நம்மளுக்கு முக்கியம்னு நினைக்கணுங்க. நான் எல்லாரையும் முக்கியம்னு நினச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு கிடைச்ச தண்டனைன்னு நினச்சி ஏற்றுக்கிட்டேன். அப்புறம் என்ன, காஃபி தூளை அப்படியே ஹீட் பண்ணி அந்த பேக்கெட்டை ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. ஏன்னா காஃபி தூள் வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுல்ல. சில பேர் என்ன செய்வாங்க, பாதி பேக்கெட் தானே போனால் போது கட்டி ஆகிட்டோம் அப்படியே தூக்கி வைப்போம் அப்படின்ட்டு வைப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நம்ம கணவர் நம்மளுக்காக கஷ்டப்பட்டு வெயில் மழைன்னு பார்க்காம வேலை செஞ்சு எடுத்துகிட்டு வர பணத்தை அது ஒரு ரூபா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பாதுகாக்க கற்றுக்கணும். ஏன்னா நம்ம கிட்டேருந்து தான் நம்ம பிள்ளைங்க பார்த்து கற்றுப்பாங்க. இன்றைக்கி ஒரு பொருளை பாதுகாத்தா நாளைக்கு நம்ம பிள்ளைங்க பெரிய பொருட்களை கூட பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வருங்க.
ஸோ கணவர் கொடுக்கக்கூடிய ஒரு ரூபா இருந்தாலும் பாதுகாக்க கற்றுக்கோங்க. அப்புறம் என்ன, ஒரு பக்கம் பிளாக் டீயும் சூடு பண்ணி வச்சுட்டேன். நைட்டுக்கு டின்னருக்கு இந்த டீ டைம்லேயே எடுத்து மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஏன்னா கூலிங் போகணும்ல, கூலிங்காக எந்த பொருளையும் செய்யக்கூடாது, அது உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் நான் எடுத்து இப்படி வெளியே வச்சுட்டேன்னா செவன் ஓ கிளாக் போல் இட்லியோ தோசையோ ஊற்றுறதுக்கு ரொம்ப சூப்பராக வருங்க. ஒரு சிலவங்க என்ன செய்வாங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் இருக்கும்போது எடுத்து வெளியே வைப்பாங்க. அப்படி வச்சாலும் கூலிங் இருக்க செய்யும், இட்லியும் தோசையும் சரியாக வராது. ஸோ இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என்ன, எடுத்து வச்சுட்டு குழந்தைங்கள ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்ச நேரம் ஈவினிங் ஆகிடுச்சி, வாங்க பாப்பா வெளியே இயற்கையை பார்த்துட்டு வருவோன்னு கடைக்கு போல் கூப்பிட்டு வந்திருந்தேங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மாடு குட்டிகள் இருந்தது, கன்றுக்குட்டி கொக்குலாம் இருந்தது. அப்படியே காமிச்சிட்டு வேடிக்கை பார்த்துட்டு கடைக்கும் போயிட்டு ரிட்டன் ஆயிடலான்ட்டு வீட்டுக்கு திரும்பினேங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வாசனை தூக்கிட்டே இருந்தது. என்ன வாசனைன்னு திரும்பி பார்த்தா அழகான என் மல்லிகைப்பூ செடியில் ஒரு பூ பூத்திருந்தது. என்னை வந்து பாரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. ஒரு பக்கம் எட்டு அடுக்கு மல்லியும் மொட்டு வச்சிட்ருக்கு, ரெண்டு பூ ஆல்ரெடி அதில் பூத்துட்டு. சரி இந்த பூவை பறித்து வைக்கலாமா வேண்டாமான்னு யோசித்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். வேண்டாம், அழகாக இருக்குது, தலையிலே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பறிச்சிட்டேங்க. எனக்கு பூக்கள்னால் ரொம்ப பிடிக்கும், ரசிக்கவும் செய்வேன், அதை பறித்து தலையிலையும் வைக்கவும் செய்வேன். அப்புறம் என்ன, அடுப்புக்கிட்ட வந்தாச்சு. ஏன்னா டைம் ஆகிடுச்சுல, குழந்தைங்களுக்கு இயர்லியாக சீக்கிரமாக வந்து டிஃபன் கொடுத்தாதான் நல்ல டைஜஷன் ஆகும். ஸோ அதுக்காக இட்லி தான் இன்றைக்கி ஊற்றிடலாம், சிம்பிளாக முடிச்சிடலாம், தோசைனா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ட்டு டக்குன்னு இட்லிக்கு மாவும் கரைச்சிட்டேங்க. எப்போவுமே நம்ம ஹஸ்பண்ட்க்கு மரியாதை கொடுக்கணுங்க. நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டுது. கணவனை ஒரு பொருட்டாகவே நினைக்க மாட்டோம். கணவனை வந்து மதிக்க கற்றுக்கணும், மரியாதை கொடுக்க கற்றுக்கணும். கணவன் தான் நம்மளுக்கு எப்போவுமே சாகிற வரைக்குமும் அப்படின்னு நினச்சி வாழ்கிறவங்க வாழ்க்கையில் போய் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா சில பேர் சில பேர் வீட்டில் பார்த்துருக்கேன், கணவனுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டாங்க, வாடா போடான்னு பேசுவாங்க, எல்லார் எதிர்க்கும் அசிங்கப்படுத்துவாங்க. கணவன் என்னதான் நம்மளை குற்றப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலும் நம்மளுக்கு சாகிற வரைக்கும் அவர் தாங்க. ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிரதிபலனும் எதிர்பார்க்காம உழைக்கக்கூடிய ஒரே ஜீவன் நம்ம கணவர் தாங்க. நம்ம அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் நம்ம அப்பா அப்படி தான் எதிர்பார்ப்பே இல்லாமல் நம்மளை வளர்த்து ஆளாக்கி ஒரு பொறுப்பான ஒரு வயசு வரைக்கும் நம்மளை பாதுகாத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அதே ஸ்தானத்தில் நம்மளுக்கு அப்பா பொறுப்பில் வரக்கூடிய ஒரே ஜீவன் கணவன் தாங்க. ஸோ அப்பாவுக்கு என்ன மரியாதை கொடுத்தோமோ அதே மரியாதையை எப்போவுமே கணவனுக்கு கொடுக்க கற்றுக்கணும். அவங்க கோழையாக இருந்தாலும் என் கணவன் அறிவாளி அப்படின்னு சொல்லி பாருங்கள், கணவன்மார்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸோ கணவனுக்கும் மனைவிக்கும் அடிக்கடிக்கு சண்டை வருதுன்னா நிறைய பேர் வீட்டில் அதுக்கு காரணம் கணவனுக்கு மரியாதை கொடுக்காதது தான். ஸோ தயவு செய்து கணவனுக்கு மரியாதை கொடுங்க. அப்புறம் பாருங்கள், உங்கள் கணவர் உங்களையே சுற்றி சுற்றி வருவார். எனக்கு தெரிஞ்ச இது டிப்ஸ் தாங்க, ஃபாலோ பண்ணி பாருங்களேன் ஒரு முறை தான்.
என்ன தான் உங்கள் கணவன் குடிகாரனாக இருக்கட்டும், கெட்டவனாக இருக்கட்டும், இல்லை என்ன தான் தப்பு பண்ணுறவங்களா இருக்கட்டுமே, அவங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கலைனாலும் அந்த விஷயங்களை செஞ்சு பாருங்களேன், உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அவங்களுக்கும் யார் இருக்கா நம்மளை விட்டால்? என்ன தான் தாய் இருந்தாலும் தாய்க்கு அப்புறம் நம்ம தான் நம்ம தான் அவங்கள பார்த்துக்கணும். அப்போ அவங்க நம்மளுக்கு ஒரு குழந்த போல தானே. எப்போவுமே எனக்கு ஃபஸ்ட்டு பேபின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டுங்க, அப்புறம் தான் என் ரெண்டு குழந்தைங்க. எப்போவுமே காடை ஃபஸ்ட் இடத்துல வைக்கணும், செகண்டு நம்ம ஃபேமிலியை வைக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் மற்றவங்க எல்லாருமே. ஏன்னா மற்றவங்க மீது நம்ம அதிகமாக அன்பு வச்சிட்டோன்னா அந்த அன்பு நம்மளை விட்டு பிரியும் பொழுது நம்மளுக்கு தாங்க முடியாது. சின்னதாக ஏதாவது சொல்லிட்டாலும் அதையே நினச்சிட்டு நம்ம குடும்பத்தில் யோசித்து ப்ராப்ளம் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது முக்கியம்தான், மரியாதை கொடுக்குறதும் முக்கியம்தான். அதை விட ஃபஸ்ட்டு ஸ்டேஜு நம்ம லைஃபு, நம்ம குடும்பம், நம்ம குழந்தைங்கள் அப்படின்னு இருக்கணும். இந்த தவறை நான் பண்ணியிருக்கிறனால எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்ட்க்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அப்புறம் உங்கள் லைஃப் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. இப்போ எங்கள் லைஃபு சூப்பராக இருக்குங்க. நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறனால உண்மையிலே காட்க்கு தான் ஃபஸ்ட்டு thanks சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் என்ன, இட்லி ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. சட்னிக்கு இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக முடியணுன்றதுக்காக வேர்க்கடலை சட்னி தாங்க அரைக்க போகிறேன். அதுக்கு தேவையானது ஒரு வெங்காயம், மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் வேர்க்கடலை ஒன்றரை கைப்பிடி எடுத்துக்கிட்டேன், பூண்டு, புளி, உப்பு, அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு தாளிச்சம் விட்டு எடுத்தோன்னா சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி. நீங்கள் எப்படி செய்வீங்கன்ட்டு எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம போகிற வாழ்க்கையில் நிறைய மேடு பள்ளங்கள் வருங்க. ஆனால் அதையே நினச்சிக்கிட்டு பள்ளம் வந்துட்டேன்ட்டு அப்படியே நிற்கக்கூடாது. அந்த பள்ளத்தை தாண்டி ஜம்ப் பண்ணி ஓட கற்றுக்கணுங்க. நான் எதை சொல்கிறேன்னு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் கஷ்டம் வரும் தான். ஸோ வாழ்க்கையில் கஷ்டம் வர்றது எல்லாருக்குமே ஒரு சாதாரண விஷயந்தான். சந்தோஷம் வந்தால் எப்படி ஏற்றுக்கிறோமோ அதே போல் கஷ்டம் வந்தால் நம்ம வாழ்க்கையில் கடந்துட்டு போயிட்டே இருக்கணுங்க. அந்த கஷ்டத்தை நினச்சி வருத்தம் அடைகிறனால என்ன பலன்? ஒன்றுமே கிடையாது. நம்ம உடம்பு தான் பாதிக்கும். இந்த கஷ்டம் இன்றைக்கி கடவுள் கொடுத்துருக்காரு, இதை தாண்டி நாளைக்கு சந்தோஷத்தை கொடுப்பாரு அப்படின்னு நினச்சி பாருங்கள். அந்த கஷ்டம் நம்மளுக்கு பெருசாகவே தெரியாது. ஸோ வாழ்க்கையில் கஷ்டமும் ஏற்றுக்கணும், சந்தோஷமும் ஏற்றுக்கணும்.
அதாவது வாழ்க்கையில் நிறைய பேர் உறவுகளை பாதுகாக்க கற்றுக்க மாட்றாங்க. என்ன செய்யறது, உறவுகளுடைய அருமை நிறைய பேருக்கு தெரிய மாட்டுதுங்க. அதாவது நம்மளுக்கு அம்மா அப்பா எப்படி முக்கியமோ அது போல தாங்க எல்லாருடைய உறவு முறையும் முக்கியம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மளை சூழ்ந்து இருக்கிறவங்க அதே போல் நினச்சா எல்லா உறவு முறைகளும் நம்மளை விட்டு போகாது. நிறைய பேர் வீட்டில் பாருங்கள், உறவு முறைகள் இல்லாமல் தனித்தனியாக பிரிஞ்சிருப்பாங்க. என்னன்னு கேட்டால் அவங்க இப்படி இவங்க இப்படி. ஃபஸ்ட்டு நம்ம குறை சொல்கிறத குறைச்சிக்கிட்டாலே போன உறவு கூட நம்மக்கிட்ட திரும்பி வந்துடும். அவங்கவுங்க சொல்கிறாங்கன்னா சொல்லிக்கிட்டு போகட்டும், ஆயிரம் சொல்லுவாங்க. நம்மளை பற்றி நம்ம மனசாட்சிக்கு உண்மையாக தெரிஞ்சால் போதுங்க. அடுத்தவங்க கிட்ட அதை நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த உறவு முறைகளுக்கு புரிய வரும் பொழுது நம்மளை தேடி வருவாங்க. அதனால் எந்த உறவும் நம்மளை விட்டு போயிடுச்சுன்ட்டு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக அது நல்ல உறவாக இருந்தால் நம்மளை தேடி வருவாங்க. எப்பவுமே தேவைக்கு ஏற்ப நான் பயன்படுத்திக்கிறது உறவாக இருக்காதுங்க. எல்லா கஷ்டம் நஷ்டத்துலேயும் பங்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையான உறவு. ஸோ அப்படிப்பட்ட உறவாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளை தேடி வருங்க. இது போல் லைஃப்பில் நிறைய லெசன்ஸ் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பதிவில் இத்தனை நான் டிப்ஸ் கொடுத்துருக்கேன். உறவு முறைகளை பற்றியும் சொல்லியிருக்கேன், கணவன் மனைவியை பற்றியும் சொல்லியிருக்கேன். நம்ம ஃபேமிலியில் சேவிங்ஸ், அதாவது மிச்சம் எப்படிலாம் பண்ணணுன்றது அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த சின்ன டிப்ஸும் சரி, சின்ன ஐடியாஸும் சரி பிடிச்சிருக்கான்றது தெரியலை. பிடிச்சதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் என்ன, இந்த சட்னிலாம் அரைச்சி குழந்தைங்களுக்கு எடுத்து மாற்றி கொடுத்துட்டு டின்னரு. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்த அப்புறம் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அப்புறம் பாத்திரம்லாம் கழுவி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கிச்சன் வேலைகளையும் முடிச்சாச்சுங்க. கண்டிப்பாக எவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் என்ன, நைட்டு பிளாக் டீ குடிச்சிட்டு தூங்கிடுவோம். நானும் எங்கள் ஹஸ்பண்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்து பேசுவோம். அதுபோல் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸாவது உட்காந்து பேசுங்க. பேசும் பொழுது எல்லா ப்ராப்ளம்ஸும் சால்வ் ஆகிடுங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் தெரியாமல் இருக்கிறதுக்கு மனம் விட்டு பேசினா தான் கணவன் மனைவி எல்லா கஷ்டங்களும் நீங்கி போகும். ஏன்னா ஒருத்தர் பாரத்தை ஒருத்தவங்க சுமக்கணும் இல்லையா? அப்போ கணவன் பாரத்தை மனைவி சுமக்கணும், மனைவி பாரத்தை கணவன் சுமக்கணும். அதனால தாங்க பேசணும்னு சொல்கிறது. அதுக்குன்ட்டு ஹஸ்பண்ட் கிட்ட வள வள கொல கொலன்னு பேசுனீங்கன்னா அவங்க இரிட்டேட் ஆகிட்டு நாளைக்கு உட்காந்து பேசவே கூடாதுன்னு தூங்கிடுவாங்க. ஸோ எது பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. லைஃப் கண்டிப்பாக ஹாப்பியாக சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு என்னுடைய சேனலில் போய் பாருங்கள். எல்லா வீடியோவும் பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.